சார், நான் கேட்குறது பொது வெளியில் நீங்கள் ஒரு பெண்கிட்ட போயிட்டு ரேண்டமாக நீங்கள் வந்து இந்த மற்ற கட்சிகளோட கூட்டத்துக்கு போனால் சேஃபாக ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை தாவேக்காவோட கூட்டத்துக்கு போனால் சேஃபாக ஃபீல் பண்ணுறீங்களான்னு கேட்டால், பெரும்பான்மையாக இன்னைக்கு இருக்கிற பெண்கள் வயசு ஆன்டிஸ்லேருந்து யங் காலேஜ் கேர்ள்ஸ் வரைக்கும் வந்துட்டு டிவிகே க்ரௌட்னா வந்து நம்ம பசங்க, நம்ம எல்லாரும் ரொம்ப சேஃபாக பார்த்துப்பாங்க, சேஃபாக விட்டுருவாங்க என்ற கருத்து இருக்குது.
செவன் அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
தண்ணி பாட்டில் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நாங்கள் கூட்டத்துக்கு வந்தோம்.
ஓகே
வந்த வாட்டி பர்ஸ் அடிச்சிட்டாங்கண்ணா. பா பர்ஸில் வந்து ஏடிஎம் கார்டு, மூவாயிரம் ரூபா பணம், அப்புறம் எங்களுது போனால் ஒரு மணி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அப்படியே அப்படி அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொபைல் காணோம், ஒரு அண்ணாவது ஒன்பதாயிரம் பணம் காணோம்.
ஓகே, இங்கே இருக்கவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா அந்த மாதிரி நட
பண்ணீங்கன்னா ஸோ இப்போ அவங்க நான் நிறுத்த சொன்னேன், அவங்க நிறுத்தவே இல்லை. நான் லைன் கட்டி கொடுங்க, இது மாதிரி இஷ்யூ ஆயிட்டு இருக்குன்னு சொல்கிறேன், அதுவும் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியே தான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
அப்படியே தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் அப்படியே தான் நடக்குது, நீங்கள் பாருங்க.
அதான் பின்னாடி வந்து அந்த கூட்டம் அப்படியே தான் இருக்குது. எதுவும் கண்ட்ரோல்.
எங்களது காணாம போய் அப்படியே பத்து பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துலயே மொபைலு காசு எல்லாமே அப்படியே அட்டன் டைம்ல அஞ்சு பேருக்கு காணாம போயிடுச்சு.